Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம். செய்திச் சுருக்கம். 4 ஆண்டில் ரூபாய் 10 லட்சம் கோடி தமிழகம் ஈர்த்த முதலீடுகள். தருமபுரியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்றார். தமிழகத்தில் முதன்முறையாக தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் இணைய வழியில் பயிர்க்கடன் வழங்கும் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். விழாவில் அவர் பேசியதாவது: இணைய வழியில் பயிர்க்கடன் திட்டத்தில் ஆன்லைன் விண்ணப்பித்த அன்றே விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் பயிர்க்கடன் வரவு வைக்கப்படும். நாட்டில் உள்ள அனைத்து வளர்ச்சித் திட்டங்களுக்கும் தமிழகம்தான் முன்னோடி. இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக தமிழகம் இருப்பதாக நான் மட்டுமல்ல, மத்திய அரசின் புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. கடந்த 4 ஆண்டுகளில் ரூபாய் 10 லட்சம் கோடி முதலீடுகளை தமிழகம் ஈர்த்திருக்கிறது என ஸ்டாலின் கூறினார்.
தமிழ்நாடு எல்லா விதத்திலும் மிக சிறந்த மாநிலமாக இருக்கு. இதையெல்லாம் தாங்கிக்க முடியாம எரிச்சல்ல தன்னுடைய கோபத்தை புலம்பலா பொது மேடைகள்ல கொட்டி தீர்க்கிறார். பள்ளிக்கல்வியில இந்தியாவிலே தமிழ்நாடு இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறோம். தமிழ்நாடு அமைதியான மாநிலமாக இருக்கிற காரணத்தினால்தான் இந்த 4 ஆண்டு காலத்துல 10 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை நாம் ஈர்த்திருக்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா ஆளுநர் கண்டுபிடிச்சிருக்கிறார். தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் 2022ஆம் ஆண்டு அறிக்கையின்படி இந்தியாவிலே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற மாநிலங்கள்ல பாஜக ஆளுகிற உத்தரப்பிரதேசம் தான் முதலிடத்தில் இருக்கு. அதனால ஆளுநர் அவர்களை நீங்க கம்பு சுத்த வேண்டியது இங்க இல்ல, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் தான் இப்ப கம்பு சுத்தணும், தமிழ்நாட்டில் தான். இப்ப அங்க போய் சுத்துங்க. தொடர்ந்து தமிழுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழுடைய உணவுகளுக்கு எதிராக பேசிட்டு வர ஆளுநரை வச்சு தன்னுடைய இழிவான அரசியலை ஒன்றிய பாஜக அரசு செய்து, என்னை பொறுத்தவரை அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கணும். அவர் இருக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு நான் ஆரம்பத்திலிருந்தே நானும் சொல்லிட்டு வரேன். ஏன்னா நமக்குள்ள இருக்கிற மொழி உணர்வை, இன உணர்வை, திராவிட இயக்க கொள்கை உணர்வை பட்டு போகாம விடாம கொள்கை நெருப்பு அணையாம பாத்துக்கிறதுக்கு வேலையை ஆளுநர் சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
பைக் மீது காரை மோதி மருமகனை கொன்ற மாமனார். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே பூதமங்கலம் பொட்டப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார், வயது 21. இவர் ராகவி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்தார். ராகவிக்கு இது இரண்டாவது திருமணம். முதல் கணவர் சாலை விபத்தில் இறந்துவிட்டார். இந்நிலையில் சதீஷ்குமாரை ராகவி திருமணம் செய்தது அவரது பெற்றோருக்கு பிடிக்கவில்லை.
இதனால் பிரச்சனை வரும் என நினைத்து சதீஷ்குமார், ராகவி இருவரும் திருச்சியில் தனியாக வசித்து வந்தனர். இந்நிலையில் வீட்டில் இருந்த நகைகளை ராகவி எடுத்து சென்று விட்டதாக அவரது தந்தை மேலூர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் நேற்று இரு தரப்பினரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். இரவு 10 மணி வரை விசாரணை நடந்தது. ராகவி, சதீஷ்குமார் மற்றும் ராகவியின் பெற்றோர், உறவினர்கள் விசாரணைக்கு வந்தனர். இன்று விசாரணைக்கு மீண்டும் வர வேண்டும் என கூறி இரு தரப்பினரையும் போலீசார் அனுப்பி வைத்தனர். இரவு 10 மணிக்கு மேல் சதீஷ்குமார், ராகவி இருவரும் பைக்கில் திருச்சிக்கு புறப்பட்டனர். பின்னாலேயே காரில் ராகவியின் தம்பி மற்றும் அவரது நண்பர்கள், உறவினர்கள் விரட்டினர். மேலூர் அருகே உள்ள ஐயாப்பட்டி 4 வழிச்சாலையில் பைக் சென்றபோது அதன் மீது காரை பயங்கரமாக மோதினர். இதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். காரில் இருந்த ராகவியின் தம்பி உள்ளிட்டோர் இறங்கி வந்து சதீஷ்குமார் மற்றும் ராகவியை உருட்டுக்கட்டை உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கிவிட்டு தப்பி சென்றனர். தகவல் அறிந்த போலீசார் விரைந்து சென்றனர். சம்பவ இடத்திலேயே சதீஷ்குமார் இறந்தது தெரிய வந்தது. ராகவி படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ராகவியின் தந்தை, தம்பி, அவரது நண்பர்கள், உறவினர்கள் இந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்டதாக முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் தந்தை, தம்பி, நண்பர்கள், உறவினர்கள் என 10 பேர் மீது மேலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
காஷ்மீரில் மீண்டும் மேகவெடிப்பு, 4 பேர் பலி, பலரை காணவில்லை. காஷ்மீரின் கிஷ்த்வார் மாவட்டம் மசாயில் மாதா மலைக்கோயில் அருகே சசோட்டி என்ற கிராமத்தில் சில நாட்களுக்கு முன்பு மேகவெடிப்பு ஏற்பட்டது. அந்த பகுதியில் பேய் மழை கொட்டி தீர்த்தது. பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டது. வீடுகள், ஓட்டல்களை வெள்ளம் அடித்து சென்றது. உள்ளூர் மக்களும் யாத்ரிகர்களாக வந்த மக்களும் இதில் சிக்கினர். 60க்கும் மேற்பட்டோர் இறந்தனர். 100 பேர் காயமடைந்தனர். இதில் 36 பேர் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. இன்னும் 80க்கும் மேற்பட்டோரை காணவில்லை. அவர்களை தேடும் பணி நடக்கிறது. இந்த சோகம் மறைவதற்குள் இன்று மீண்டும் காஷ்மீரில் மேகவெடிப்பு ஏற்பட்டுள்ளது. கதுவா மாவட்டத்தில் உள்ள கதி என்ற கிராமத்தில் மேகவெடிப்பால் குறுகிய நேரத்தில் கனமழை வெளுத்து வாங்கியது. ஊரே வெள்ளக்காடானது. பலரை வெள்ளம் அடித்து சென்றது. வீடுகள் மண்ணுக்குள் புதைந்தன. சம்பவ இடத்திற்கு பேரிடர் மீட்புப் படை விரைந்தது. முதல்கட்ட தகவல் படி 4 பேர் வெள்ளத்தில் சிக்கி இறந்தனர். 6 பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டனர். இன்னும் பலரை காணவில்லை. அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடக்கிறது. மேகவெடிப்பு என்பது இயற்கையாக நேரும் நிகழ்வு. குறுகிய பகுதியில் குறுகிய நேரத்தில் கனமழை கொட்டி தீர்ப்பதை குறிக்கும். 20 முதல் 30 சதுர கிலோமீட்டர் பகுதிக்குள் ஒரு மணி நேரத்தில் 100 மில்லி மீட்டருக்கு மேல் பேய்மழை அடித்து ஊற்றினால் அதை மேகவெடிப்பு என்று சொல்கின்றனர். திடீரென நிகழ்வதால் இதை முன்கூட்டியே கணிப்பது கடினம்.
பாகிஸ்தானில் வெள்ளப்பெருக்கு, 2 நாளில் 345 பேர் பலியான சோகம். பாகிஸ்தானின் கைபர் பக்துங்வா மாகாணத்தில் 2 நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்தது. பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. குறிப்பாக புனர் மாவட்டத்தை வெள்ளம் புரட்டி போட்டது. பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டது. வீடுகள், கட்டுமானங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. பல குடியிருப்புகள் நிலச்சரிவு இடிபாடுகளில் புதைந்தன. மழை, வெள்ளம், நிலச்சரிவில் சிக்கி 345 பேர் பலியாகினர். இன்னும் பல நூறு பேரை காணவில்லை. மீட்பு பணி தொடர்ந்து நடக்கிறது. 2000 வீரர்கள் தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மீட்பு பணி கடும் சவாலாக இருப்பதாக பேரிடர் மீட்பு அமைப்பின் செய்தி தொடர்பாளர் அகமது ஃபைசி கூறினார். நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தில் பல இடங்களில் சாலைகள் அடித்து செல்லப்பட்டன. இதனால் போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டது. ஆம்புலன்ஸ் மற்றும் மீட்பு பணிக்கு தேவையான பொருட்களை சம்பவ இடங்களுக்கு எடுத்து செல்வதில் கடும் சிரமம் உள்ளது. கால்நடையாக சென்று வீரர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளதால் தொய்வு ஏற்பட்டுள்ளது என்றார்.
நாய்களுக்கு ஆதரவாக சென்னையில் ஊர்வலம். தெருநாய்களை பிடித்து காப்பகங்களில் அடைக்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விலங்குகள் நல அமைப்பினர் சென்னையில் ஊர்வலம் நடத்தி இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாய்கள் அப்பாவிகள், நாய்களுக்கும் நீதி வேண்டும், சுப்ரீம் கோர்ட் பிறப்பித்த உத்தரவு தவறானது என அவர்கள் கோஷம் எழுப்பினர். நாய்களை காப்பகங்களில் அடைப்பது அவற்றின் உடல் மற்றும் மன நலனுக்கு எதிரானது என்றும் போராட்டத்தில் ஈடுபட்ட விலங்குகள் நல ஆர்வலர்கள் கூறினர்.
நமது மொழி.
நாய்களோ அப்பாவி,
நாய்களோ அப்பாவி,
இரக்கமோ நமது மொழி,
இரக்கமோ நமது.
நாங்கள் எப்பவும் இணைவோம்,
நாங்கள் எப்பவும் இணைவோம்.
நாய்களின் வாழ்க்கை முக்கியம்,
நாய்களின் வாழ்க்கை முக்கியம்.
விண்வெளி பயணத்திற்கு பின் இந்தியா வந்தார் சுபான்ஷு. தாவிச் சென்று கட்டி அணைத்த மகன். அமெரிக்க நிறுவனத்தின் ஆக்சியம் 4 திட்டத்தில் இந்தியாவைச் சேர்ந்த சுபான்ஷு சுக்லா கடந்த ஜூனில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று வெற்றிகரமாக திரும்பி வந்தார். 41 ஆண்டுகளுக்கு பின் விண்வெளிக்கு சென்ற இந்தியர், சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற முதல் இந்தியர் என்ற பெருமைகளை சுபான்ஷு பெற்றார். பூமிக்கு திரும்பிய அவர் சில நாட்கள் ஓய்வு மற்றும் பயிற்சிக்கு பின் அமெரிக்காவிலிருந்து இன்று இந்தியாவுக்கு திரும்பினார். இந்த மிஷனுக்காக கிட்டத்தட்ட ஓராண்டாக குடும்பத்தை பிரிந்திருந்ததாக அவர் கூறியுள்ளார். டெல்லி ஏர்போர்ட்டிலிருந்து இறங்கிய சுபான்ஷுவை முதல் ஆளாக அவரது மகன் துள்ளி குதித்து சென்று கட்டி அணைத்தான். மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் ஜிதேந்திர சிங், டெல்லி முதல்வர் ரேகா குப்தா, இஸ்ரோ தலைவர் நாராயணன் மற்றும் குடும்பத்தார் உள்ளிட்டோர் சுபான்ஷுவை ஏர்போர்ட்டில் வரவேற்றனர்.
நாடு திரும்பிய சுபான்ஷு பிரதமர் மோடியை சந்திக்க உள்ளார். பின் உத்தரப்பிரதேசம் லக்னோவிற்கு சென்று குடும்பத்தினரோடு சில நாட்கள் தங்கியிருப்பார். மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இஸ்ரோவின் ககன்யான் திட்டத்துக்கு தேர்வு செய்யப்பட்டவர்தான் சுபான்ஷு சுக்லா. விமானப்படை பைலட்டாக இருந்தவர். அமெரிக்காவின் நாசா மற்றும் ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனம் இணைந்து ஆக்சியம் 4 திட்டத்தில் சுபான்ஷு உட்பட 4 பேரை சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அனுப்பியது. 4 பேர் குழுவாக சர்வதேச விண்வெளிக்கு சென்ற சுபான்ஷு அங்கு 18 நாட்கள் தங்கியிருந்து பல ஆராய்ச்சி பணியில் ஈடுபட்டு கடந்த மாதம் பூமிக்கு திரும்பினார். அவரது இந்த விண்வெளி அனுபவம் இந்தியாவின் ககன்யான் திட்டத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
பெரியசாமி வீட்டில் அதிரடி சோதனை. இடி வருவதை அறிந்திருந்த ஸ்டாலின். முன்கூட்டியே உஷாரான பின்னணி. கேபினெட் கூட்டத்தில் நடந்த ரகசியம். தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி வீடு மற்றும் அவர் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திய நிலையில் இதெல்லாம் எதிர்பார்த்ததுதான் என அசால்ட்டா பேசிக் கொண்டிருக்கிறது அறிவாலய வட்டாரம். இது பற்றி அறிவாலய வட்டாரம் மேலும் கூறியது. லோக்சபா தேர்தலுக்கு முன் பாஜக கூட்டணியை விட்டு சென்ற அதிமுக தேர்தலில் தோல்வியடைந்ததும் மீண்டும் கடந்த ஏப்ரலில் பாஜகவுடன் கூட்டணி ஏற்படுத்திக் கொண்டது. இதற்காக தமிழகம் வந்த அமித்ஷா அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை சந்தித்து முறைப்படி அதிமுக பாஜக கூட்டணியை அறிவித்தார். அதற்கு முன்பே திமுக தொடர்புடையோர் மற்றும் அமைச்சர்கள் மீது மத்திய அரசு கண் வைத்திருந்தது. செந்தில் பாலாஜி, பொன்முடி குடும்பத்தினர், அமைச்சர் துரைமுருகன் குடும்பத்தினர், திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் உள்ளிட்டோரை குறிவைத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். வழக்குகளும் போடப்பட்டன. அப்போதே இது அமித்ஷா மற்றும் பாஜக அரசின் ஆசியுடன் நடந்த ரெய்டுகள் என்று திமுக தலைமை கடுமையாக விமர்சனம் செய்தது. இப்போது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகும் கூட சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரியவில்லை. அந்த கூட்டணியை நோக்கி சிறு கட்சிகள் கூட வரவில்லை. அதிமுக பாஜக அப்செட்டில் உள்ளன.
இப்படியொரு சூழலில் திமுகவை நோக்கி அமலாக்கத்துறையை பாஜக அரசு கட்டாயம் ஏவிவிடும் என்று திமுக தலைமை கணித்திருந்தது. குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் எதிர்பார்த்தார். அவருக்கு கிடைத்த ரகசிய தகவல்களும் அதை உறுதி செய்தன. மிக விரைவில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நம் அமைச்சர்களை நோக்கி சோதனைக்காக வருவார்கள் என்று சமீபத்தில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் கூட அவர் சிக்னல் கொடுத்தார். அப்படி சோதனை நடக்கும் பட்சத்தில் அதை அனைவரும் துணிச்சலோடும் கவனமாகவும் எதிர்கொள்ள வேண்டும் என்றும் அட்வைஸ் செய்திருந்தார். அது மட்டுமல்ல, இம்மாத கடைசியில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி நாடுகளுக்கு செல்ல இருக்கிறேன். பயண திட்டம் தயாராகி இருக்கிறது. நான் தமிழகத்தில் இல்லாத சூழலில் கூட அமைச்சர்களை நோக்கி அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைக்கு அனுப்பப்படலாம். ரெய்டு மூலம் சட்டசபை தேர்தலில் திமுகவின் பலத்தை குறைக்கலாம் என்று பாஜக கருதும். பின்னணியில் அதிமுகவும் இருக்கும். அரசியலில் இதெல்லாம் நடப்பதுதான் என்றும் அவர் அமைச்சர்களை உஷார்படுத்தியிருந்தார். அமைச்சரவை கூட்டத்திற்கு முன்பு திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. அப்போதும் இதே கருத்தை முதல்வர் சொல்லியிருந்தார். எனவேதான் அமலாக்கத்துறை ரெய்டை அமைச்சர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தனர். எல்லா முன்னேற்பாடுகளையும் செய்து உஷாராக இருந்தனர் என்று அறிவாலய வட்டாரம் கூறியது.
ஹோட்டல் சமையல்காரருக்கு பயங்கரவாத தொடர்பு, கண்காணித்து தூக்கியது NIA. ஆந்திராவின் ஸ்ரீ சத்யசாய் மாவட்டம் தர்மபுரத்தைச் சேர்ந்த குத்வால் நூர் முகமது என்பவரை NIA அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். 40 வயதான நூர் முகமது பாகிஸ்தானின் ISIS பயங்கரவாத இயக்கத்துடன் தொடர்பில் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அவர் தங்கியிருந்த வீட்டில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அப்போது 16 சிம் கார்டுகள் உள்ளிட்ட பொருட்களை கைப்பற்றியுள்ளனர். ISIS இயக்கத்தின் வாட்ஸ்அப் குழுவில் பல குறுந்தகவல்களை அவர் பகிர்ந்து வந்துள்ளார். அத்துடன் சோசியல் மீடியாக்கள் மூலமும் பயங்கரவாத அமைப்புகளுடன் அவர் தொடர்பில் இருந்துள்ளார். அப்போதே NIA கண்காணிப்பு வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டார். நூர் முகமதுவின் பூர்வீகம், குடும்ப விவரங்கள் சரிவர தெரியவில்லை. கடந்த 15 ஆண்டுகளாக தர்மபுரத்தில்தான் வாடகை வீட்டில் தங்கியிருக்கிறார். ஹோட்டல்களில் சமையல்காரராகவும் டீ கடைகளிலும் வேலையை செய்து வந்துள்ளார். வாடகை வீட்டில் தங்கியிருந்த முகமது சமீபத்தில்தான் தர்மபுரத்திலேயே நிலம் வாங்கி அதில் சொகுசு வீடு கட்டி வருகிறார். இது NIA அதிகாரிகளின் சந்தேகத்தை மேலும் அதிகப்படுத்தியிருக்கிறது. ஆனந்த்பூர் மாவட்டம் தாடிபத்திரியை சேர்ந்த 35 வயது பெண்ணுடன் முகமது தொடர்ந்து தொடர்பில் இருந்து வந்துள்ளார். அவர்களின் தொடர்பு சந்தேகப்படும்படியாக இருந்ததால் அந்த பெண்ணையும் NIA அதிகாரிகள் விசாரணைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இருவரிடமும் விசாரணை நடக்கிறது. ராணுவம் வான்வழி தாக்குதல், மியான்மரில் 21 பேர் மரணம். மியான்மரில் 2021ஆம் ஆண்டு ஆங்சான் சூச்சி தலைமையிலான அரசை ராணுவம் கவிழ்த்து ஆட்சியை கைப்பற்றியது. ராணுவத்திற்கு எதிராக ஆயுதம் ஏந்திய பழங்குடி குழுக்கள் போராட்டத்தில் ஈடுபட தொடங்கியதால் மியான்மரில் உள்நாட்டுப் போர் தொடர்ந்து நடந்து வருகிறது.
ரக்கைன் மாகாணத்தில் மூண்ட கலவரத்தில் ரோஹிங்கியா முஸ்லிம்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு 7.4 லட்சம் பேர் அகதிகளாக வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்தனர். ரத்தின சுரங்க தொழிலின் மையமாக இருக்கும் மொகோக் நகரில் கிளர்ச்சியாளர்கள் தங்கியிருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து ராணுவம் அங்கு வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் ஒரு கர்ப்பிணி பெண் உள்பட பொதுமக்கள் 21 பேர் இறந்தனர். பலர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டனர். ராணுவத்தின் இந்த நடவடிக்கை மியான்மரில் பதற்றத்தை மேலும் கூட்டியுள்ளது.